பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் காவேரி நதி பாயும் பொன்னி நாட்டை செங்கண்ணன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவனுக்கு 7 மகள்கள். அவர்களில் கடைக்குட்டி இளவரசி பூங்குழலி. அவள் பெயருக்கேற்றாற்போல கூந்தலில் எப்போதும் நறுமணம் வீசும் மலர்களை சூடியிருப்பாள். பூங்குழலிக்கு அவளது பிறந்த நாளில் தந்தை ஒரு தங்கப் பந்தை பரிசாக அளித்தார். அது சாதாரண பந்து அல்ல, வானத்து சூரியனைப் போலவே மின்னும். பூங்குழலிக்கு அந்த பந்துதான் உலகம். தினமும் அரண்மனை நந்தவனத்தில் இருக்கும் பழமையான குளத்தருகே அமர்ந்து அந்த பந்தை வைத்து விளையாடுவது அவளுக்கு பிடித்தமான செயல். ஒரு நாள் மாலை நேரம் பூங்குழலி பந்தை மேலே தூக்கிப் போட்டு விளையாடிக் கொண்டிருந்தாள். எதிர்பாராத விதமாக பந்து அவளது கையை விட்டு நழுவி ஆழமான அந்த குளத்திற்குள் பிளாச் என்ற சத்தத்துடன் விழுந்து மூழ்கியது. பூங்குழலி அதிர்ந்து போனாள்.
ஐயோ, என் தந்தை ஆசையாக கொடுத்த தங்கப்பந்து போய்விட்டதே என்று குளக்கரையிலேயே அமர்ந்து விம்மி விம்மி அழத் தொடங்கினாள். அந்த குளம் மிகவும் ஆழமானது. பாசிகள் நிறைந்தது. யாராலும் உள்ளே இறங்க முடியாது.
அப்போது குளத்திலிருந்து ஒரு கரகரப்பான குரல் கேட்டது.
அழகான இளவரசியே, ஏன் இப்படி அழுது குளத்தையே நிரப்புகிறாய்?
பூங்குழலி நிமிர்ந்து பார்த்தாள். அங்கே ஒரு பெரிய விகாரமான தவளை ஒன்று பாறையின் மேல் அமர்ந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தது.
சீ, போ! ஒரு அருவருப்பான தவளை என்னிடம் பேசுகிறதா? என் தங்க பந்து குளத்திற்குள் விழுந்துவிட்டது. அதை யாரால் எடுக்க முடியும்?
வருந்தாதே இளவரசி, நான் உனக்கு உதவி செய்கிறேன். ஆனால் பதிலாக நீ எனக்கு என்ன தருவாய்? உன் முத்து மாலையா அல்லது உன் தங்க வளையல்களா?
நீ எது கேட்டாலும் தருகிறேன். என் பந்தை மட்டும் எடுத்துத்தா.
எனக்கு நகைகள் வேண்டாம். நான் உனக்கு உற்ற நண்பனாக வேண்டும். நீ உண்ணும் தட்டில் நானும் உண்ண வேண்டும். நீ படுக்கும் பாயில் நானும் உறங்க வேண்டும். இதற்கு சம்மதமா?
இந்த தவளை எங்கே என் அரண்மனைக்கு வரப்போகிறது? ஏதோ ஒன்றை சொல்லி பந்தை வாங்கிக் கொள்வோம்.
பூங்குழலி மனதில் நினைத்தாள். அவள் பொய்யாக சம்மதித்தாள். தவளை குளத்திற்குள் குதித்து சில நிமிடங்களில் தன் வாயில் தங்கப் பந்தை கவ்விக் கொண்டு வந்து கரையில் போட்டது. பந்தை பார்த்ததும் பூங்குழலி மகிழ்ச்சியில் அதை தூக்கிக் கொண்டு தவளையை திரும்பி பார்க்காமல் அரண்மனைக்குள்ளோடினாள். அன்று இரவு மன்னரும் இளவரசிகளும் அமர்ந்து அறுசுவை உணவை உண்டு கொண்டிருந்தனர். அப்போது அரண்மனை வாசலில் ஒரு சத்தம் கேட்டது. தபக் தபக் தபக். யாரோ கதவை தட்டும் சத்தம். பூங்குழலி போய் கதவை திறந்தாள். அங்கே அந்த தவளை நின்றது.
பூங்குழலி, உன் வாக்குறுதியை மறந்துவிட்டாயா? உன்னோடு அமர்ந்து உண்ண வந்திருக்கிறேன்.
பயந்து போன பூங்குழலி கதவை சாத்திவிட்டு ஓடி வந்து அமர்ந்தாள். மன்னர் கேட்டார்.
மகளே, ஏன் உன் முகம் வெளுத்துப் போய்விட்டது? வாசலில் ஏதேனும் பூதமா நிற்கிறது?
பூங்குழலி நடந்த உண்மையை சொன்னாள். மன்னர் செங்கண்ணன் மிகுந்த நேர்மையானவர். அவர் சொன்னார்.
மகளே, ஒருவருக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதுதான் தமிழரின் பண்பு. ஒரு தவளைக்கே ஆனாலும் சரி, சொன்ன சொல்லை மீறாதே. கதவை திறந்து அதை உள்ளே அழை.
மனமே இல்லாமல் பூங்குழலி தவளையை தன் தட்டில் அமர வைத்தாள். அது அவளது உணவை பகிர்ந்து உண்டது.
எனக்கு தூக்கம் வருகிறது. உனது பட்டு மெத்தையில் என்னை கிடத்து.
பூங்குழலி அருவருப்புடன் அந்த தவளையை தன் அறைக்கு எடுத்துச் சென்றாள். அங்கே ஒரு மூலையிலிருந்த பட்டுத் துணியில் அதை அமர வைத்தாள். ஆனால் அந்த தவளை வருத்தத்துடன் அவளை பார்த்தது.
இளவரசி, குளக்கரையில் நான் உனக்கு உதவி செய்தபோது காட்டிய அன்பை இப்போது ஏன் காட்ட மறுக்கிறாய்? என்னை தீண்ட உனக்கு அவ்வளவு அருவருப்பா? ஒருவேளை நான் அழகாக இருந்திருந்தால் என்னை தலைக்கு மேல் வைத்து ஆடியிருப்பாயோ? உருவத்தைக் கண்டு அன்பு செலுத்துவது உண்மையான அன்பல்லவே.
அந்த தவளையின் குரலிலிருந்த ஏக்கம் பூங்குழலியின் இதயத்தை தைத்தது. தவளை அழுவதை பார்த்தபோது அவளது மனதிலிருந்த வெறுப்பு மறைந்து கருணை பிறந்தது.
மன்னிக்கவும் தேவே, என் தந்தை எனக்கு கற்றுக் கொடுத்தது உயிர்களிடத்தில் அன்பு வேணும் என்பதைத்தான். ஆனால் நான் உன் வெளித்தோற்றத்தை பார்த்து உன்னை துச்சமாக நினைத்து விட்டேன். உன் உருவம் எப்படியோ, ஆனால் உன் உள்ளம் தூய்மையானது என்பதை உன் பேச்சு உணர்த்திவிட்டது. அவள் மெல்ல குனிந்து கண்களை மூடிக்கொண்டு அந்த தவளையின் நெற்றியில் இதமாக ஒரு முத்தமிட்டாள். அவளது இதழ்கள் அந்த தவளையை தீண்டிய அடுத்த நொடி அறை முழுவதும் 1000 மின்னல்கள் வெட்டியது போன்ற ஒரு பேரொளி பரவியது. பூங்குழலி கண்கள் கூசி கைகளை மூடிக்கொண்டாள். மெல்ல கண்கள் திறந்து பார்த்தபோது அங்கே தவளை இல்லை. அதற்கு பதிலாக மார்பில் வீரச் சங்கிலியும் தலையில் வைர கிரீடமும் அணிந்த ஒரு பேரழகன் நின்று கொண்டிருந்தான். அவன் கண்கள் நன்றியுடன் பூங்குழலியை பார்த்தன.
பூங்குழலி, நான் சேர நாட்டு இளவரசன் மாறன். ஒரு வஞ்சக மந்திரவாதியின் சாபத்தால் நான் தவளையாக மாறினேன். ஒரு இளவரசி உன் உருவத்தை பார்த்து அருவருப்படையாமல் உனக்கு அன்போடு முத்தமிடும் வரை நீ தவளையாகவே இருப்பாய் என்பதுதான் அந்த சாபம். பல ஆண்டுகள் அந்த குளத்தில் காத்திருந்தேன். இன்று உனது தூய்மையான அன்பால் நான் மனிதனாக மாறினேன்.
மன்னர் செங்கண்ணன் அங்கே வந்து நடந்ததைக் கண்டு வியந்தார். இளவரசன் மாறனின் வீரத்தையும் ஒழுக்கத்தையும் அறிந்த மன்னர் பூங்குழலியை அவனுக்கே மணம் முடித்து வைத்தார். பூங்குழலியும் மாறனும் பொன்னி நாட்டின் நதிக்கரையில் ஒரு பெரிய அரண்மனை கட்டி அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு காட்டி பல்லாண்டு காலம் வாழ்ந்தனர். நீதி: அன்பிற்கு உருவம் கிடையாது. உண்மையான அன்பு கல்லையும் கனியாக்கும், தவளையையும் இளவரசனாக்கும்.